வந்திருக்கோம். தெரிஞ்சுங்களா? இது மேங்க்ரூவ் போட் வாக்கு. இங்கே பார்க்குறோம். என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 ருபீஸு. சின்ன 5 இயர்ஸ் வரைக்கும் இல்லை, அதுக்கு மேலே எல்லாருக்கும் என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. போட் வாக்கு கீழே சைட்லாம் தண்ணி, போட் மேலே அப்படி வாக் பண்ணுற மாதிரி இருக்குது. Mangrove boat walk, mangrove forest, mangrove boat walk.
तीनशे.
Boat walk முடிஞ்சிச்சு. போட் வாக் முடிஞ்ச உடனே நம்மளுக்கு இது இந்த மாதிரி ஒரு ரோட் மாதிரி வருது. இதை நம்ம அப்படி பார்க்குறோம். இந்த சைடு தண்ணி,
ఇండియన్ మ్యాప్ దీంట్లో.
மேங்க்ரூவ்ஸ் பற்றியான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. மக்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்காங்க. உள்ள போட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்க, போட்டிங் பிளேஸ் இது. நேற்று இங்கே தான் நாங்கள் வந்தோம் போட்டிங் பிளேஸு.
ఇక్కడ ఒక బోట్ నిలిచి అదొక
இதுதான் அந்த போட்டிங்.
అమ్మమ్మ ఉండారా?
தண்ணி ரொம்ப ஆழம், உள்ளே யாரும் போக முடியாது. போட்டிங் மட்டும்தான், போட் மட்டும்தான் வருது. போட் அந்த சைடு வரவங்களுக்கு போட்டிங் போகணுன்னா 100 ரூபாவா, 5 to 6 kilometre வரைக்கும் அப்படியே சுற்றி காட்டுவாங்க. போகிறவங்க இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது இருக்கு பாருங்கள் போட்டு. இந்த சைடு போட். இப்போ தான் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் உள்ளே போக போகிறோம். மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் எப்படி இருக்குது பாருங்கள், இந்த ஃபாரஸ்டோடைய வியூ.
ಅಲ್ಲಿ ತನಕ.
இந்த போட்டிங் போகிறவங்க போகலாம். ஃபுல்லாக இப்போ இது உள்ளே தான் போக போகிறோம். ரொம்ப காடாக இருக்குது,
చూసి ఇది కొల్ల పడ్డాను.
கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்குது.
எல்லாரும்
ஃபாரஸ்ட்டு தான் உள்ளே பார்த்து.
ఇది ఉంటే జాలిగా ఉంటుంది.
லேப்டாப்.
இது மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டு உள்ளே இந்த ஸ்டெப்ஸுக்குள்ளே எல்லோரும் வராங்க பாருங்கள். பொதுமக்கள்லாம் இது உள்ளே வராங்க. இந்த ஸ்டெப்ஸ் அப்படியே பயங்கரமாக இருக்குது, த்ரில்லிங்காகவும் இருக்குது. இப்போ மேங்க்ரூவ் ஃபாரஸ்டோடைய அந்த ஸ்டெப்ஸு அகைன்
ஊசி
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. ஃபுல்லாக ஃபாரஸ்டோடைய வியூ. தண்ணி கீழே விழுந்தீங்கன்னா சேறு அப்படியே உள்ள பொதக்குழி மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறவங்க, செல்ஃபி எடுக்கிறவங்க உஷாராக எடுங்க.
కసుండి కొంచెం పల్మంగా ఉంటుంది.
ரொம்ப ரிஸ்க்கான பிளேஸ் இது. ஃபுல்லாகவே கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா தாங்க. போட் வாட்டருக்கு வந்திருக்கோம்.
మీరు ఎత్తునుంటారని తెలిసి ఉన్నాడు వాడే.
போட்டு பார்த்தீங்கன்னா 2500 4500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க.
మీకుదా
நம்ம இதை வந்து பார்க்கலாம்.
అచ్చనా?
அக்கட மக்கள் எல்லாரும் வராங்க. ஃபேமிலியெல்லாம் வந்திருக்காங்க எல்லாரும், நிறைய பேர். போட் வாட்டர் இந்த போட்டு பார்த்தீங்கன்னா 4500 சொல்லி இப்போ நாங்கள் 2700 சொல்லியிருக்கோம். 1.5 கிலோமீட்டர்ஸ் வந்து கவர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. மேன்க்ரூவ் ஃபாரஸ்ட் எல்லாமே நிறைய ஃபேமிலி ஏறி இருக்காங்க. நானும் ஒருத்தராக இதில் ஏறி நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்கள், வாட்டர் போட் இது போயின்னு இருக்கு பாருங்கள்.
బోటుకి
ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகுது எல்லாமே. Mangrove forest. Back water 1 ஹவருக்கு 1 hour 15 minutes இந்த போட். ஃபுல்லாக பாருங்க, சூப்பராக இருக்குது.
పెట్లే.
Sharavathi water boat 1 hour 15 minutes 2700 rupees. பாருங்க போட்டிங்கு பாருங்க, பெரிய இந்த படத்தெல்லாம் வரோம் பாருங்க, அந்த மாதிரி ஏரியா இது. சென்டரில் வீடு. மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் பார்க்க போகிறோம். மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம்.
అది పారేద్దాం మనకి, అది చూడవాలి అక్కడ.
ஊரில் போக போகிறோம் பாருங்க எல்லாமே மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்.
Mangrove forest,
ஏய், அதே போட்டு போட்டே போட்டு.
Chennabhairava island.